ஹாய், வணக்கம். ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். கும்பிடுகிறேன் சாமி, கும்பிடுகிறேன். வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நியூ இயர்லாம் எப்படி போச்சுங்க ஏரியாவில், உங்கள் நாட்டில்? படுத்துட்ட சும்மா போட்டு பார்த்தேன். சாப்பிட்டீங்களா சார்? உங்களை வச்சு ஒரு வீடியோ போட்டேன், நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலை. அப்படியா? பார்க்கலையா சாமி? கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். ஒரு வீடியோ மட்டும் தான் பார்த்தேன், அதுக்கு தான் கமெண்ட் போட்டுக்கிறேன். அப்புறம் சார் நாலாவது வீடியோ பாருங்கள். சரி, பார்க்குறேன் பார்க்குறேன். பார்த்துட்டா போச்சு, லைவ் முடிச்சுட்டு. என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு ஸ்பெஷல் என்ன? லைட்டு போட போனோம். சரி, சும்மா போட்டு பார்த்தேன், நீங்கள் வந்துட்டீங்க, சந்தோஷம். புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்களுது நல்லா வியூஸ் போகுது போல இருக்குது, சப்ஸ்கிரைபர் நல்லா வந்திருக்கு. சீக்கிரமாக மானிட்டேஷன் வாங்கிடுங்க. நம்ம வீடியோ தான், நம்ம சேனல் தான் ஊற்றி மூடிச்சு, ரெண்டுமே ஊற்றி மூடிச்சு.
ஒரே மொபைலில் ரெண்டு சேனல் வச்சுருக்கூடாதாம்மா அப்படியே ஓகே. அதனால் ரெண்டாவது சேனல் ஊற்றி முடியும்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு இதில் பார்த்தேன் லைவில். இந்த வர லைனுக்கு போகிறேன். ஈஸ்வரா. எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இப்போ தான் ஃப்ரீயாகினேன். காலையிலேருந்து பூவு, மதியமே விட்டு ஆட்டோ. இப்போ தான் வந்தேன். 9 மணிக்கு தான் வந்து சாப்பிட்டுட்டு படுத்தேன். இங்கே ஆள் காணோம் யாரும். வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம்.
எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருக, வாழ்க வளமுடன். Good night. வாங்க பேசலாம். அப்படியே கமெண்ட் போடுங்க, பேசலாம். முகத்தை காமிச்சா தான் யாரும் வரமாட்டீங்களே. புத்தாண்டு வாழ்த்துக்கள். வருக, வாழ்க வளமுடன். காலை வணக்கம் இல்லை, மாலை வணக்கம் இல்லை, குட் நைட் தான் சொல்லணும். ஈஸ்வரா. முகத்தை காமிச்சவே எஸ்கேப் ஆயிடுறாங்க. இது என்ன மிட் நைட் மசாலாவா இது? என்னங்க, நியூ இயர்லாம் எப்படி போச்சு? கோயில் குளமாக போயிட்டு வந்தீங்களா? கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். சாப்பிட்டீங்களா சார்? என்ன சாப்பிட்டீங்க? போங்க, நேரம் கத்திங்க, ஆளையே காணோம். எங்கே போனீங்க? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு நான் கேட்டால் சொல்லவே இல்லை. நானும் கொஞ்சம் இந்த சாதம் வாங்கி சாப்பிட்டேன். ஃப்ரைட் ரைஸ், எக் ரைஸ் வாங்கி சாப்பிட்டேன். கறி சாப்பிட தான் பிடிக்க மாட்டேன். சார் சாப்பிட்டேன் தோசை, சிக்கன் கிரேவி. நமக்கு சிக்கனே பிடிக்க மாட்டேன் ஐயா, என்னன்னு தெரியல. முதல்ல எக் ரைஸ் ஒன்று வாங்கி சாப்பிட்டேன். நேற்று தான் பரோட்டா சாப்பிட்டேன் நைட்டு. அதனால் இன்றைக்கி வேறு எதனா சாப்பிட்லான்ட்டு ஒரு எக் ரைஸ் வாங்கியாந்து சாப்பிட்டு படுத்தேன். சரி, சும்மா டச் பண்ண லைவ் போடலாமான்னு டச் ஆகி போச்சு. சரி, வரவங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு தூங்கலாம். நீங்கள் மதியம் ஒரு 2 1.5 மணி நேரம் தூங்கிட்டேன், வியாபாரத்துக்கு போயிட்டு வந்து.
விட்டு விட்டு வருதா? தெரியலையே, டவர் இல்லையா என்னவோ. சரியான மழை ஐயா நைட்டு சென்னைலாம். நல்ல மழை, அடி வெளுத்து கட்டுச்சு நைட்டு ஃபுல்லாக. ஆமாம் சார், செம மழை நைட்டு. நியூ இயர்லாம் மழையில் தான் கொண்டாடினாங்க சென்னையில். எல்லாம் விதவிதமான கோலம்லாம் போட்டு வச்சாங்க எங்கள் ஏரியாவில். அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியுமே, வியாபாரத்துக்கு கிளம்பும்போது மழை பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு. நிற்க நிற்குன்னு பார்த்தேன், நிற்கல. சரி ஃபுல்லாக போட்டுன்னு கிளம்பிட்டேன். ஆனால் நியூ இயர் மாரியே தெரியல. கோவிலில் செம்ம கூட்டம், எல்லா கோவில்லையுமே சரியான கூட்டம். வியாபாரத்தில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை, வியாபாரம் போட்டுக்குச்சு. அது பாட்டுக்கு ஆட்டோ தான் கொஞ்சம் கை கொடுத்தது. ஆட்டோ பரவாயில்ல, இன்றைக்கி ஓரளவுக்கு 9:15 வரைக்கும் ஓட்டினேன் ஆட்டோ. வீட்டுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரேன், அதுக்கு திரும்பி ஒரு சவாரி பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் வரீங்களாங்க. சரி ஏற்கனவே விட்டு பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு அப்படியே வந்துட்டேன். என்ன பண்ணுறது, புத்தாண்டு ஒவ்வொரு வருஷம் செம்மையாக இருக்கும் வியாபாரம். இந்த வருஷம் ஃபுல்லாக மூடிடுச்சு, தூக்கி மூடிடுச்சு. ஹாய் சக்திவேல், வணக்கம், வாழ்க வளமுடன். குஞ்சு மாமா, என்னப்பா நியூ இயரில் எப்படி போச்சு? புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நேற்று வாய்ஸ் கேட்கலன்னு போனேன், ரெண்டாவது வரவே இல்லை. நானும் சரி கட் பண்ணி விட்டேன். சில நேரத்தில் அப்படியே கட் ஆகுது, என்னன்னு தெரியல. சாப்பிட்டியா சக்திவேல்? நியூ இயர்லாம் எப்படி கொண்டாடினீங்க? அப்படியே ஒரு லைக் போடுறது, பார்க்குறவங்க லைக் போடு, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம் வாங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம்.
உன்னை விட இந்த உலகத்தில் சொந்தமே யாரும் இல்லை. எனக்கு வாழ்க்கை வந்துச்சு. வணக்கம். யாரும் லைக் போட மாட்டீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க. ஒரு ஜீவன் எட்டி பார்த்துட்டு இருக்குது, யாருன்னே தெரியல. கமெண்ட் பண்ணால் தானே பேச வரும். சக்தி வேலு வந்து ரெண்டாவது ரவுண்ட் அடிக்க போயிட்டார் அடிக்கிறேன். ஐயா வணக்கம், வாங்க கமெண்ட் பண்ணுங்க. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பேசலாம் வாங்க. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம்.
வாழைப்பழம் சாப்பிட்றீங்களா? புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். லைக்கும் போட மாட்டீங்க, கமெண்டும் போட மாட்டீங்க. எட்டி எட்டி பார்த்துட்டு போகிறீங்க, ஒன்றும் புரியல. சந்தோஷம்தான், வந்தாச்சு பார்க்குறீங்களே, அதுவே பெரிய விஷயம். வீடியோவும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா?
Okay, bye, good night. மீண்டும் சந்திப்போம். Bye bye, good night. நானும் தூங்க, நீங்கள் தூங்க போங்க. யாரும் கமெண்ட் பண்ண மாட்டீங்க, எனக்கு தூக்கம் வருது. Bye, see you, good night.